காலப்புருஷனுக்கு ஒம்பது, தர்மத்துக்கு உரியது, தானத்துக்கு உரியது, அதிகாரத்துக்கு உட்பட்டது, கொஞ்சம் பிரஸ்டீஜுக்கு உட்பட்டது. எல்லாத்தையும் கொடுத்துருங்க, எல்லாத்தையும் கொடுத்துரும். தனுசு எல்லாத்தையும் கொடுத்துரும், எல்லாத்தையும் இழந்துரும். ஏழரை எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் கேட்குறாங்க நிறைய நேயர்கள்லாம் என்ன கேட்குறாங்க, தனுசுக்கு எல்லாம் முடிஞ்சிருக்குங்கிறீங்க, ஏன் எங்களுக்கு நல்லது நடக்கலை? அப்போ தனுசு ராசி, அப்போ தனுசு ராசியாக இருக்கிறீங்க நீங்கள், ரைட்டு, நான் இல்லைன்னு சொல்லலை. அப்போ உங்களுக்கு ரிஷப லக்னமாக ஆகிப்போச்சு. அப்போ ரிஷப லக்னம் உங்களுடைய ராசிக்கு அவர் ஆறு, அவர் எட்டு. அப்போ எட்டாவது லக்கணம் ஏற்கனவே சுக்கிரன் குரு, பகை அல்ல, நோட் அட் the point, பகை அல்ல. நாங்கள் பகையை பற்றி சொல்லவே இல்லை என்றைக்குமே. ஐயாவுடைய ப்ரிடிக்ஷனில், சுவாமிஜியுடைய ப்ரிடிக்ஷனில் சுக்கிரனுக்கும் குருவுக்கும் பகை இல்லை. அவரும் ஒரு சப்டிவிஷன், இவரும் ஒரு சப்டிவிஷன். அவரும் அதிகாரத்துக்குரியவர், இவரும் தர்மத்துக்கு உரியவர். ரெண்டு பேருமே குருமார்கள் தான். அவங்கவுங்க வேலையை செய்கிறாங்க. என்ன இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து கர்மத்தை கொடுக்குறாங்க, இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தர்மத்தை கொடுக்குறாங்க, இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து நல்லவை தீயவையை பிரித்து கொடுக்கக்கூடாங்க தான் குரு. அதனால தான் தட்சிணாமூர்த்தி அவர் வந்து நமக்கு சுக்கிரமூர்த்தி, சுக்கிரனா வச்சிருக்கிறோம். போகம் சுக்கிரன் மாதிரி யாரும் கொடுக்க முடியாது, குரு கொடுக்க முடியாது. இன்னொன்று நேயர்களுக்கு தெரியுங்களா, ராகு மாதிரி யாரும் கொடுக்க முடியாது. நவ கிரகங்கள்ல சாயா கிரகங்கள்ல இருக்கக்கூடியதுல ராகு மாதிரி அவருக்கு ராகு பேர் இல்லை, போகம்னு பேர். அவருக்கு போகம்னு பேர். ராகு மாதிரி யாரும் கிடையாது. அதனால நீங்க சுக்கிரன் தான் ரொம்ப உயர்ந்தவர், இல்லை குரு தான் ரொம்ப உயர்ந்தவர் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அவங்க உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு அவங்களுடைய பாவகத்தன்மையை அவங்களுடைய பாவகத்தன்மையை மாற்றாமல் கொடுக்கக்கூடிய புரிதலுக்குரியவர் தனுசு. காலபுருஷனுக்கு ஒன்பது. தனுசு ராசிக்காரவங்க எந்த லக்கணம் இருந்தாலும் ஒரு முறையாவது வெளிநாட்டுக்கு, ஒரு முறையாவது வேலை சம்பந்தமா, ஒரு முறையாவது திருமண சம்பந்தமா, ஒரு முறையாவது ஜோதிட சம்பந்தமா, ஒரு முறையாவது கவுன்சிலிங் சம்பந்தமா, படிப்பு சம்பந்தமா போயே ஆகணும் தனுசு மட்டும். இது ஆணித்தரமான உண்மை. சந்தேகம் இருந்தால் கேளு கேளுங்க, நான் சொல்றேன். அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு இருபத்தி ஒம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக ஒரு மூணு மாதம் கொஞ்சம் கவனம், ஃபைனான்ஸில் கவனம், போக்குவரத்தில் கவனம், ப்ராக்டிக்கலில் கவனம், துணைவியில் கவனம், குழந்தைகளில் கவனம்.
அடுத்து நாலு பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழு பார்வையும் உங்கள் வீடு, முழு பார்வையும் தனுசு வீடு, மிதுனத்திலிருந்து தனுசு வீடு. நூற்றி ஐம்பது டிகிரியை அப்படியே உங்களுக்கு கொண்டாந்து கொடுத்துட்றாரு, அப்படியே கொண்டாந்து கொடுத்தாரு. நூற்றி ஐம்பது டிகிரி அப்படியே கொண்டாந்து கொடுத்துறாரு. அப்போ குரு பலம் கோடி பாவம் நிவர்த்தி. அதனால தான் ஒரு மூணு மாதம் குடுக்கல் வாங்கல் தான் சார் முக்கியம். இந்த குடுக்கல் வாங்கல் தானே முக்கியம், வேற என்ன முக்கியம்? இப்போ என்ன வேணும்? தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் வாய் வகுறு வேற. தகப்பன் கொடுத்துட்டு போவார், அம்மா பையன்கிட்ட ரெண்டு ரூபா கொடுமானோ. அம்மா என்ன பண்ணுவாங்க, ஐம்பது பைசா எடுத்துக்கிட்டு ரெண்டு ரூபா தானே, ஒன்றா ரூபா தானே கொடுத்தாங்க, பத்து ரூபா இருக்கு அதில் அஞ்சு ரூபா எடுத்துட்டு உனக்கு அஞ்சு ரூபா தானே கொடுத்தாங்க. பார்த்தீங்களா? இங்கிட்டு கணவன் அங்கிட்டு பிள்ளை. ஆனால் தாய் எப்படி பண்ணுறாங்க பாருங்க. ஒரு தாய் கொடுத்தா இங்கிட்டு தந்தை, அங்கிட்டு பிள்ளை. ஒரு பிள்ளை கொடுத்தா இங்கிட்டு தாய், இங்கிட்டு தந்தை. பார்த்தீங்களா? மூணுமே வித்தியாசமாக இருக்கு பாருங்க. அப்போ பணம் என்றால் எக்ஸட்ரா, பணம் என்றால் டேஷ் டேஷ். இவ இதை விட உங்களுக்கு விளக்கம் என்ன வேணும்? இதை விட என்ன விளக்கம் வேணும்? அப்போ தனுசு ராசி நேயர்களுக்கு அருள்மிகு ஆஞ்சநேயர், ஓம் ஆஞ்சநேய வித்மகே வாயு புத்திராய தீமையை தன்னோ ஹனுமன் இல்லையா, எம்பெருமானை வணங்குங்க, குலதெய்வத்தை வணங்குங்க. எங்கே எங்கே உங்களுக்கு இஷ்டமாக இருக்குதோ, கோதண்டராமர் ஒரு முறை கோதண்டராமர் கோயில் போயிட்டு, ராமேஸ்வரம் எத்தனையோ தர போகிறோம், அந்த சேதுக்கரைக்கு மறந்துடுறாங்க. ராமேஸ்வரம் போகிறோம், அந்த ராம் அந்த நவகிரக மூர்த்தியை மறந்துடுறாங்க. தெரிய மாட்டேங்குது, இன்னமும் தெரிய மாட்டேங்குது. எவ்வளவோ விஞ்ஞானமும் விஞ்ஞானமும் வந்துருச்சு, ஆனால் தெரிய மாட்டேங்குது. கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சு வந்தால் தனுசு நேயர்களுக்கு ஒரு மகத்தான மாதமாக இந்த ஆண்டு இருக்கும். மூன்று மாதம் மீண்டும் சொல்கின்றேன், கவனம். குரு பயிற்சி வரையும்.